ஹாய் மக்களே, welcome back. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எஸ் ஆஃப்கோர்ஸ் இந்த கண்டெய்னர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் மோஸ்ட் ஆஃப் the roads எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு ட்ரக்லேயோ லாரிலையோ வந்து கண்டெய்னர் போகிறத பற்றிலாம். ஏன்னா most of the import and exports எல்லாம் வந்து நம்ம கண்டெய்னரில் தான் ஏற்றிட்டு போகிறாங்க. லைக் பேக்கேஜ் கூட்ஸ் அந்த மாதிரிலாம் இங்கே இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ஸ் ட்ரேட்ஸ் எல்லாமே நம்ம நடக்கிறது இந்த மாதிரி இங்கே கண்டெய்னர்ஸில் தான். மோஸ்ட் ஆஃப் the இதில் வந்து நிறைய types of containers இருக்குது, அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அதே மாதிரி கண்டெய்னரில் என்னென்ன மார்க்கிங்ஸ் இருக்குது, எவ்வளோ ஏற்றிட்டு போகலாம் கண்டெய்னரில், அந்த கஸ்டம்ஸ் எப்படி அப்ரூவ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் கண்டெய்னரோட எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, அது கண்டெய்னரோட ஓனர் யார், அதுக்கப்புறம் அதோட கெப்பாசிட்டி எவ்வளோ, இந்த மாதிரி பல தகவல்கள், இந்த கண்டெய்னரோட மேனுஃபேக்சரிங் டேட்டு இதெல்லாம் எப்படி தெரியும் உங்களுக்கு, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க, முதல்ல ஒரு கண்டெய்னர் ட்ரை கார்கோ கண்டெய்னரை பார்ப்போம். இங்கே பாருங்கள், இந்த கண்டெய்னர் தான் ஒரு ஜென்ரல் பர்பஸ் கண்டெய்னர். இது எப்படி எல்லாம் கண்டுபிடிக்கிறது இந்த கண்டெய்னர்ல எல்லாமே நான் சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பல மார்க்கிங்ஸ் இருக்கும் அது பின்னாடி. இது back door of the container, கண்டெய்னருக்கு பின்னாடி இருக்க டோர், ஓகேங்களா. இதில் வந்து என்னென்ன மார்க்கிங் இருக்குன்னு சொல்லிடுறோம். முதல்ல மேலே பார்த்தீங்கன்னா அந்த எஃப்எஃப்ஏன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா. அதில் ஃபர்ஸ்ட் அந்த அந்த எஃப்எஃப்ஏ எஃப்எஃப்ஏன்றது வந்து இந்த கம்பெனியோட வந்து அந்த ஓனர்ஸோட கோடு எஃப்எஃப்ஏ, அந்த மூணு லெட்டர்ன்னு இருக்குது. நெக்ஸ்ட் யூன்னு சொல்கிறது வந்து you identification தனியாக இருக்கும். அது அது நான் அதை பற்றி டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இது ஃபர்ஸ்ட் அந்த நெக்ஸ்ட் சிக்ஸ் டிஜிட் இருக்குங்களா, அந்த சீரியல், அதுதான் சீரியல் நம்பர்ஸ். அந்த லாஸ்ட்ல பாக்ஸ் போட்டு ஒரு நம்பர் இருக்குல்ல, அது பேர் செக் டிஜிட்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கு பார்த்தீங்களா ஃபார்ட்டி ஃபைவ் ஜி ஒன்னு இருக்கு பாருங்க. இதில் ஃபோர் என்னன்னா ஃபோர் வந்து லென்த்தை மென்ஷன் பண்ணும். அதே மாதிரி ஃபைவ்ன்றது வந்து ஹைட்டை மெஷர் பண்ணும். அந்த ஜி ஒன்ன்றது வந்து டைப் ஆஃப் கண்டெய்னரை மெஷர் பண்ணும், மென்ஷன் பண்ணும். இப்போ ஃபோருன்னா ஃபார்ட்டி ஃபோர்ட்னு அர்த்தம். அதே மாதிரி ஃபோர் இருக்கும், டூன்னு சில கண்டெய்னர்ஸில் இருக்கும், டூ not twenty four கண்டெய்னர்ஸ்னு அர்த்தம். அதே மாதிரி நெக்ஸ்ட் ஃபைவ் ஃபைவ்னு போட்டிருந்தா ஹை கியூப்ஸ், அதாவது nine foot and six inches, அதுதான் வந்து ஹை கியூப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து டூன்னு போட்டிருந்துச்சுன்னா eight foot and six inches அப்படின்னு போட்டிருக்கும். நெக்ஸ்ட் இதில் ஜி ஒன், இது மாதிரி types of containers இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கண்டெய்னர் வந்து ஜென்ரல் பர்பஸ் கண்டெய்னர். நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் தேவையான லைக் நிறைய எலக்ட்ரானிக் கூட்ஸு, அந்த மாதிரி எலக்ட்ரானிக் கூட்ஸு, பர்ஸு, லெதர்ஸு, இது மாதிரி நிறைய எக்கச்சக்கமாக ஏற்றிட்டு போகிறாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி ஜென்ரல் பர்பஸ் கண்டெய்னர் தான் ஏற்றிட்டு போவாங்க. அதுதான் ஜி ஒன் மார்க்கிங். இது மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய ஃப்ரூட்ஸு, மீட்டு, மெடிக்கல்ஸு அதெல்லாம் வந்து ஒரு ரீஃபர் கண்டெய்னர் எடுத்துகிட்டு போவாங்க. அதெல்லாம் வந்து மார்க்கிங் வந்து ஆர் ஒன்னு போட்டிருக்கும். இந்த ஜி ஒன்ன்ற இடத்துக்கு பதில் ஆர் ஒன்னு போட்டிருக்கும். அதே மாதிரி like flat rack, for example உங்களுக்கு விண்ட் மில் அதோட விங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது வந்து ஒரு ஃப்ளாட் ட்ராக் மேலே வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறதுலாம் வந்து வேற மார்க்கிங்ஸ். அது மாதிரி ஒரு ஒரு கோடுக்கு ஒரு ஒரு கோடு, அந்த கோடு ஐடென்டிஃபிகேஷன் தான் அந்த இது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே மேக்ஸிமம் கிராஸ் வெயிட்னு இருக்கு. இந்த மேக்ஸிமம் கிராஸ் வெயிட் வந்து கிலோகிராம்லேயும் கொடுத்துருக்காங்க, பவுண்ட்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த கண்டெய்னரில் எவ்வளோ ஏற்றிட்டு போக முடியும்னா இதுதான் thirty two thousand five hundred kilograms தான், இன்க்ளூடிங் இந்த கண்டெய்னர் வெயிட்டும் சேர்த்து ஒரு அந்த கண்டெய்னரோட எம்டி வெயிட் ப்ளஸ் கார்கோ எல்லாம் சேர்த்து தான் மேக்ஸிமம் கிராஸ் வெயிட்னு சொல்லுவாங்க. அது வந்து கிலோகிராம்லேயும் கொடுத்துருக்காங்க, பவுண்ட்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் டேர் வெயிட். டேர் வெயிட்னா இந்த கண்டெய்னரோட வெயிட் வித்தவுட் எனி கார்கோ, கார்கோவே இல்லாமல் இந்த கண்டெய்னரோட வெயிட் எவ்வளோனா three thousand seven hundred kilogram, அதாவது த்ரீ பாயிண்ட் செவன் டன்ஸ். ஒரு எம்டி கண்டெய்னரோட வெயிட், உள்ள காலியாக இருக்க கண்டெய்னரோட வெயிட் வந்து three thousand seven hundred kilograms, அதாவது த்ரீ பாயிண்ட் செவன் டன்ஸ். அதே மாதிரி பவுண்ட்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது பேலோடு. இதுதான் பேலோடுன்றது வந்து உங்களோட நெட் வெயிட், அதாவது எவ்வளோ உங்கள் கண்டெய்னருக்குள்ளே ஏற்றலாம். இப்போ இந்த கார்கோ எவ்வளோ ஏற்றலாம்னு அர்த்தம். இதில் பார்த்தீங்கன்னா twenty eight thousand eight hundred kilograms ஏற்றலாம். இதில் அவ்வளோ கெப்பாசிட்டி இந்த கண்டெய்னரில் ஏற்ற முடியும். இப்போ இந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா, இந்த twenty eight thousand eight hundred plus three thousand seven add பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மொத்த வெயிட் வரும் thirty two thousand five hundred kilograms வரும். இதுதான் இதில் இது வந்து இவ்வளோ கார்கோ ஏற்றலாம் இந்த ஒரு கண்டெய்னரில் twenty eight thousand eight hundred kilograms மட்டும். நெக்ஸ்ட் இது வந்து கியூபிக் கெப்பாசிட்டி. கியூபிக் கெப்பாசிட்டி எதுக்கு யூஸ் ஆகும்னா, நிறைய கார்கோ வந்து வெயிட் வச்சு ஏற்ற மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒரு ஆனியன் ஏற்றுறீங்க, அந்த மாதிரிலாம் ஏற்றுறீங்கன்னா அதெல்லாம் வந்து வெயிட் வச்சு தான் தூக்கி உள்ளே போடுவாங்க. அது எவ்வளோ ஏற்றலாம்னா இருபத்தெட்டு டன் வரைக்கும் ஏற்றலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு லைக் மிஷினரி அந்த மாதிரிலாம் ஏற்றும் போது இது வந்து கியூபிக் கெப்பாசிட்டி வச்சு தான் ஏற்றுவாங்க, நாட் அந்த மாதிரி வெயிட் வச்சு ஏற்ற மாட்டாங்க. சம்டைம்ஸ் லைக் உங்களுக்கு அதாவது size cargoes, size wise cargoes எல்லாம் பார்க்கும்போது கியூபிக் கெப்பாசிட்டி தான் வச்சு ஏற்றுவாங்க. அது எவ்வளோ ஏற்றணும்னா செவன்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் தான் அடங்கும் அதில், அதுக்கு மேலே அதில் ஏற்ற முடியாது. இதெல்லாம் இது வந்து இதெல்லாம் வந்து குட்டி குட்டியே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் டைமென்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, இங்கே பார்த்துக்கோங்க. ப்ளஸ் இங்கே வந்து பக்கத்துலேயே வந்து கியூஆர் கோட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இப்போலாம் லேட்டஸ்ட்லாம் இதுதான். இதில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இது வந்து கஸ்டம் சீல்ஸ் இது போட்டிருக்காங்க பாருங்க. இந்த கண்டெய்னர் இது சீல் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், இது பிரேக் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். இது வந்து எப்பவுமே சீல் ஓப்பன் பண்ண முடியாது, லாக்கில் தான் இருக்கும். இது கஸ்டம்ஸ் போடுற சீல். நெக்ஸ்ட்டு இங்கே வந்து ஒரு மார்க்கிங் இருக்குது பாருங்க. இதுதான் கிளா சைனா கிளாசிஃபிகேஷன் சொசைட்டின்னு மார்க்கிங் இருக்குல்ல, அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அது சைனா கிளாசிஃபிகேஷன் சொசைட்டி என்னன்னா, அது ஒரு இந்த கண்டெய்னரை வந்து அப்ரூவ் பண்ணுது. இந்த கிளா சைனா கிளாசிஃபிகேஷன் வந்து இந்த கண்டெய்னர் வந்து சேஃபாக பில்டாக இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சைனா கிளாசிஃபிகேஷன் சொசைட்டி தான் நம்ம அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா, நெக்ஸ்ட் இங்கே வாங்க. இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே ஃப்ளாரன்ஸ்னு இருக்கு பாருங்க. இந்த ஃப்ளாரன்ஸ் வந்து தான் இந்த கம்பெனி அந்த கண்டெய்னரோட ஓனர். இந்த ஃப்ளாரன்ஸ்ன்றது இந்த கண்டெய்னரோட ஓனர். அதுதான் அந்த ஃப்ளாரன்ஸோட கோடு தான் அந்த எஃப்எஃப்ஏ. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அது பக்கத்து கண்டெய்னரில் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கண்டெய்னர் பாருங்கள், இதில் வந்து மர்ஸ்க் இருக்குங்களா? இந்த மர்ஸ்க் கண்டெய்னர் வந்து எம்எஸ்கே அப்படின்னா மர்ஸ்க் கண்டெய்னர் அர்த்தம், எம்எஸ்கே. ஸோ நெக்ஸ்ட் இதுதான். இதை வச்சு தான் நீங்கள் வந்து இதை வச்சு தான் நீங்கள் வந்து யார் அந்த கண்டெய்னரோட ஓனர்னு ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் கண்டெய்னர் நம்பரை வச்சு. நெக்ஸ்ட்டு அவங்களோட வெப்சைட் கொடுத்துருக்காங்க. Next caution nine point nine feet six ஹைன்னு கொடுத்துருக்காங்க. ஹை ஹை ஃபுட் கண்டெய்னர்ஸ், அதாவது மேலேயும் மார்க்கிங் கொடுத்துருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது பாருங்கள், எல்லோ அண்ட் பிளாக் ஸ்ட்ரைப்ஸ். அதுதான் சில கண்டெய்னர்ஸில் இருக்காது. இதில் இருக்கிற கண்டெய்னர்ஸ்லாம் வந்து இந்த நைன் ஃபுட் சிக்ஸ் இன்ச்சஸ் நான் சொன்னேன்ல, இந்த நைன் ஃபுட் சிக்ஸ் இன்ச்சஸ் தான் அந்த ஹைட். அந்த ஃபைவ்னு போட்டிருக்கல, ஃபோர் ஃபைவ், அந்த ஃபைவ்ன்றது தான் நைன் ஃபுட் சிக்ஸ் இன்ச்சஸ். அது நிறைய பேர் கோடிங்லேயே தெரியாதுன்றதுக்கு நிறைய பேர் கோடிங்லேயே தெரியாதுன்றதுக்காக இங்கே ஸ்பெஷலாக காஷன் போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹைட்டு கொஞ்சம் அதிகம். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு சில வார்னிங்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. சூப்பர் ஹெவி, அட்டென்ஷன், இதெல்லாம் இது எப்படி ரிப்பேர் பண்ணணும். நெக்ஸ்ட்டு மெயின் இம்பார்ட்டன்ட் திங் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பிளேட் கொடுத்துருக்காங்க. இந்த பிளேட் தான் வந்து டேட்டா பிளேட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃபுல்லாக வந்து இது C S T safety approval plate plus A C V convention எல்லாமே சேர்த்து இருக்கும். இது வந்து கம்பைன் டேட்டா பிளேட்டுன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே approval as well as for convention. இது வந்து கன்வென்ஷன் ஆஃப் சேஃப் கண்டெய்னர்ஸ் வந்து அப்ரூவ் பண்ணுற இது சிஎஸ்சி பிளேட்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்தையும் சேர்ந்தனால இது வந்து combine data plate, C S C plate, அந்த அப்ரூவல் பிளேட் ரெண்டும் சேர்ந்தனால கம்பைன் டேட்டா பிளேட். ஓகேங்களா? இதில் என்னென்ன இருக்குது இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த அப்ரூவல் நம்பர் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அப்ரூவல் நம்பர் இருக்கும். அப்புறம் டைப் இருக்கும், டைப் ஆஃப் the container என்ன டைப்புன்ட்டு. அப்புறம் எப்போ மேனுஃபேக்சர் பண்ணாங்கன்னு இந்த கண்டெய்னர் இருக்கும், manufacture number of the container, இந்த மேனுஃபேக்சர் நம்பர் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து C S C safety approval plate, safety approval number இருக்கும். C N slash C C S slash Z J three zero five slash twenty டூன்னு இருக்கு பாருங்க. Next date of manufacture of the container, இந்த கண்டெய்னர் எப்போ மேனுஃபேக்சர் பண்ணாங்கன்ட்டு அதுவும் செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. அதான் date of manufacture of the container. அப்புறம் இந்த கண்டெய்னரோட ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் இது தனியாக கொடுத்துருக்காங்க, D N F P two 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 eight three. அப்புறம் மேக்ஸிமம் ஆப்ரேட்டிங் கிராஸ் மாஸ் எவ்வளோ, நம்ம அங்கே பார்த்தோம்ல எவ்வளோ வெயிட் இதில் மொத்தமாக எடுத்துகிட்டு போகலான்ட்டு, அதான் முப்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு கிலோகிராம் எடுத்துகிட்டு போகலாம், அதுதான் இது. அப்புறம் அலோவபிள் ஸ்டாக்கிங் லோடு எவ்வளோ எடுக்க முடியும், அந்த மாதிரி allowable stacking load for one door, transfer racking stress force, transfer stress force, இது மாதிரி தேவையான இன்ஃபர்மேஷன்லாம் இந்த அப்ரூவல் பிளேட்டில் எப்பவுமே பதிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மேனுஃபேக்சர்ட் பை, இந்த கண்டெய்னரை யார் மேனுஃபேக்சர் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இதில் போட்டிருக்கோம். டாங் ஃபேங் இன்டர்நேஷ்னல் கண்டெய்னர் நிங்போ, இந்த சைனாவில் மேனுஃபேக்சர் பண்ணி நிங்போன்ற இடத்துல டாங் ஃபேங் இன்டர்நேஷ்னல் கண்டெய்னர் கம்பெனி வந்து மேனுஃபேக்சர் பண்ணி இந்த கண்டெய்னரை. அப்புறம் வந்து இங்கே வந்து இன்னொன்று கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது வந்து A C E P approved continuous examination program. இது எதுக்கு யூஸ்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கண்டெய்னர்ஸ்லாம் வந்து அப்பப்போ இது வந்து கரெக்டாக இருக்கா எல்லாமே வந்து இப்போ நம்ம ஒரு வண்டியை வந்து எஃப்சி பண்ணுற மாதிரி அங்கே போயிட்டு உங்கள் வண்டிலாம் ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு எஃப்சி பண்ணுவீங்களா, அதே மாதிரி தான் கண்டெய்னரும் டேமேஜ் இருக்கக்கூடாது, அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ வித்தின் ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே ஒரு வாட்டி இந்த கண்டெய்னர்ஸும் வந்து ஒரு வாட்டி தரவு இன்ஸ்பெக்ஷன் பண்ணிருக்கணும். அதெல்லாம் அது அதுக்கப்புறம் வந்து ஃபர்தராக ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ் வந்து எவ்ரி தேர்ட்டி மந்த்ஸ்க்கு உள்ளே வந்து நீங்கள் வந்து எக்ஸாமினேஷன் போயிருக்கணும், இந்த கண்டெய்னர்லாம் சேஃபாக இருக்கா அது மாதிரிலாம் இருக்கா. இந்த மெயினாக இந்த ஏசிஇபி எதுக்கு இதெல்லாம் யூஸ்னா, கண்டெய்னர் சேஃப் கோடு ப்ளஸ் இந்த ஏசிபி எதுக்கெல்லாம் யூஸ்னா, அதாவது கண்டெய்னர் எடுத்துகிட்டு போகிற எங்களுக்கும் அதாவது சேஃப் ஆஃப் ஹியூமன்ஸ்க்கும் ப்ளஸ் சேஃப் ஆஃப் the கேரேஜ்க்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து தான். ஏன்னா டேமேஜாக இருந்தால் அது வந்து பொல்யூட் ஆகக்கூடாது வெளியில் விழுந்து. அது இல்லாமல் டேமேஜாக இருந்தால் நாங்கள் ஆப்ரேட் பண்ணுறோம் எங்களுக்கும் இது அதாவது பாதிப்படையக்கூடாது. இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்காக தான் இந்த அப்ரூவல், இந்த கண்டினியூஸ் எக்ஸாமினேஷன் ப்ரோக்ராம் வந்து எதுக்குன்னா அப்பப்போ வந்து அந்த அந்த குறிப்பிட்ட டைம் இன்டர்வலில் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அது எதுக்குன்னா இந்த கண்டெய்னர் வந்து சேஃபாக இருக்கா எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ்ன்றது, அதுக்கு தான் மெயினாக இந்த அப்ரூவல் பிளேட் எல்லாமே கம்பைன் டேட்டா பிளேட். ஸோ இதுதாங்க இவ்வளோ விஷயம் இருக்குது இதில் கண்டெய்னர்ஸில். நீங்கள் நார்மலாக லாரியில் போகும்போது பார்த்தீங்கன்னா மேபி அடுத்த வாட்டி நீங்கள் உங்கள் கண்டெய்னர் போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு தெரிய ஒரு இன்ஃபர்மேஷன், இந்த கண்டெய்னரில் ஓ இந்த மாதிரி போட்டிருக்கா, ஆ ஓகே இதுதான் வந்து இந்த ரீஃபர் கண்டெய்னர், இல்லை இது ஜி ஒன் போட்டிருக்கா, ஓகே இது வந்து ஜென்ரல் பர்பஸ் கண்டெய்னர், அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஒரு ஷேர் இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ப்ளஸ் உங்களுக்கு இன்னொரு இன்ஃபர்மேஷன் வேணும்னா உங்களுக்கு ரீஃபர் கண்டெய்னரும் உங்களுக்கு காமிக்கிறேன், அதையும் பார்க்கலாம். இப்போ அங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாம் பாருங்கள், இந்த மேலே இருக்கிறதெல்லாம் பாருங்கள் ரீஃபர் கண்டெய்னர்ஸ் தான். அதெல்லாம் வந்து மேலே என்ன ஆகணும் ஆர் ஒன்னு போட்டிருக்கோம் பாருங்கள். எல்லாமே இங்கே ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். கண்டெய்னர் நம்பர் கீழே ஃபார்ட்டி ஃபைவ் ஆர் ஒன்னு போட்டிருக்கு பாருங்கள். ஆர் ஒன்னா ரீஃபர் கண்டெய்னர்ஸ்னு அர்த்தம். சில இதில் வந்து அது பக்கத்தில் ஜி ஒன் போட்டிருக்கோம். ஜி ஒன்னா ஜென்ரல் பர்பஸ் கண்டெய்னர் அர்த்தம். இதுதாங்க ரீஃபர் கண்டெய்னர்ஸ்லாம் வந்து பின்னாடி வந்து மோட்டர்ஸ்லாம் இருக்கும். அதாவது நம்ம reefer container same like fridge மாதிரி தான். பின்னாடி மோட்டார்ஸ் அதெல்லாம் வந்து நம்ம ப்ளக்கில் சொருவி கண் கப்பலோட பவர்லேருந்து அது ஓடிட்டுருக்கும். இதில் ஃபுல்லாக மோஸ்ட்டாக வெஜிடபிள்ஸ், கார்கோஸ், அந்த மாதிரி மீட்டு, மெடி மெடிசன்ஸ், அந்த மாதிரி ரெஃப் கூல்டு ஐட்டம்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு தேவையாக யூஸ் ஆகும். இதெல்லாம் வந்து ரீஃபர் கண்டெய்னரில் தூக்கிட்டு போவாங்க. அதே மாதிரி டேங்க் கண்டெய்னர்ஸ் இருக்குது. டேங்க்லேயும் அந்த மாதிரி கார்கோஸ்லாம் அந்த லைக் நிறைய டேஞ்சரஸ் கூட்ஸு அந்த மாதிரி ஃபார் கெமிக்கல்ஸ் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போவோம். அதெல்லாம் டேங்க்கில் எடுத்துகிட்டு போவோம். ஏன்னா நான் சொன்னல இதான் டேங்க் கண்டெய்னர்ஸ். இதுதான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் டிஜி கார்கோஸ் அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக யூஸ் ஆகிற இந்த இதுதான் டேங்க் கண்டெய்னர்ஸ். இதுலேயும் நிறைய மார்க்கிங்ஸ் இருக்கும். இதில் எக்ஸ்ட்ராவாக வந்து ஐஎம்டிஜி சிம்பிள்ஸ் இருக்கும். இது எம்டியாக இருக்குது, அதனால் அந்த சிம்பிள் இல்லை. ஒன்ஸ் அந்த கார்கோ அதில் லோட் பண்ணாங்கன்னா அந்த ஐஎம்டிஜி சிம்பிள் இதில் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தாங்க கண்டெய்னர்ஸில் மோஸ்ட்டாக கண்டெய்னர்ஸை பற்றி ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு அடுத்த வாட்டி இந்த கண்டெய்னர்ஸ்லாம் ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் உங்களுக்கும். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until then bye.